இன்னைக்கு வந்து எங்கே வந்திருக்கோம்னா காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இதை வந்து தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் காரிமங்கலம். வாரம் வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை நடக்கக்கூடிய சந்தை. இந்த சந்தையில வந்து நிறைய வந்து கைக்கற மாடுங்க, சென மாடுங்க, இந்த மாதிரி வந்து நிறைய வந்து இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து எந்த மாதிரிலாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுது, அப்படியே வந்து இந்த வீடியோஸ்ல வந்து பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து கைக்கற மாடை வந்து பார்த்துருவோம், அதுக்கப்புறம் வந்து சென மாடுங்கள்லாம் வந்து பார்ப்போம். வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸாக வந்து இருப்போம். அப்படியே வந்து பார்ப்போம். ஸோ என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுது, ஸோ அப்படியே வந்து பார்த்துட்டு போவோம் வாங்க. ஸோ நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து கைக்கற மாடுங்க வந்து இருக்குது. நான் பாலானா சென மாடா?
செனை
எத்தனை மாதம்னா?
இன்னொரு 20 நாள் போட்டுரும் குட்டி.
இன்னும் 20 நாள் போட்டுருமா? எத்தனை ஈத்து நான் போட்டுருக்கோம்?
இது ரெண்டாவது
ரெண்டாவது ஈத்து தானா? எந்த ஊர்தானா?
நல்ல லோக்கல் தான்.
லோக்கல் தானா? ஆஹா. என்ன ரேட்ண்ணா இது?
இது 65,000 விலை சொல்கிறேன்.
65,000 விலை சொல்கிறீங்க. என்ன ரேட்டுக்கு வந்தால் கொடுக்கலாண்ணா இதை?
கொடுக்கலாம். 60 ரூபா வந்தால் முன்ன பண்ண.
60 ரூபா வந்தால் முன்ன பண்ண கொடுத்துருவீங்க. சரி சரிண்ணா. ரெண்டாவது ஈத்து தான் இது. சரி. ஸோ சென மாடு ரெண்டாவது ஈத்து சொல்கிறாங்க. 60 ரூபா அந்த ரேஞ்ச் வந்து கொடுத்துருன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு 10-20 நாள் வந்து கணுக்குட்டி போடுற ஸ்டேஜ். இது வந்து நல்லா வந்து மடி வச்சிருக்கு. சனையா பாலா என்னன்னு தெரியல, ஆனால் நல்லா இருக்கு மாடு உடம்பு. நான் சனையா பாலாடா?
சென சென
சனையா. எத்தனை மாதம் ஆகுது?
போடுற நாள்
போடுறனால தான். பல்லுனா 6 பல்லு போட்டுச்சா?
6 பல்.
என்ன ரேட்ண்ணா அது?
60 ரூபா சொல்லுங்க.
60 ரூபா. எந்த ஊர்ண்ணா?
கம்பெனியில்
கம்மைநல்லூர். ஆ. ஸோ சென மாடு நல்லா இருக்கு மாடு வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ 60 ரூபா வந்து சொல்கிறாங்கன்னா இன்னும் வந்து பேசி வந்து கம்மி பண்ணி வந்து வாங்கிட்டு போகலாம். கணுக்குட்டி போடுற ஸ்டேஜ் நல்லா வந்து மடி வச்சிருக்கு, உங்களுக்கு வந்து பார்த்தாலே தெரியும். ஸோ கைக்கார மாடும் வந்து பார்ப்போம். அது வந்து அந்த சைடு வந்து இருக்குது. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோஸில் வரும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பால் மாடா என்னன்னு தெரியல.
டபுள் இருக்குது.
இப்போ 32 வந்து சொல்லிட்டு இருக்காங்க. 10 லிட்டரு பால். 2 நேரம் சேர்த்து வந்து 10 லிட்ரு.
நான் பாலா சனியாண்ணா?
பால்.
பாலா எவ்வளோ இருக்குது பால்?
6, 7 வரும்.
6 7. எந்த ஊர்துண்ணா?
ஆ, சேகலில்.
எந்த ஊருது? என்ன ரேட்ண்ணா அது?
30.
30 ரூபா. அதான் எத்தனை ஈத்துனா போட்டுருக்கு? எத்தனை கணக்குட்டி போட்டுருக்கு?
6 போட்டு.
6 போட்டுச்சா? நான் பாலாண்ணா ரெண்டும்?
இல்லை, இது சேனா, அது பால்.
இது சேனா, அது பால். அதே உள்ள இருக்குது பால்?
10 லிட்டர் வருதுண்ணா அது.
10 லிட்டர் வருதா? நல்லா எத்தனை கடைக்குட்டி நான் போட்டுருக்கேன்?
அது என்ன ரெண்டு முடிஞ்சிருக்கு, மூணாவது கன்று.
2 முடிஞ்சிச்சு. ரேட்னா?
ரேட்டு அது 30 ரூபா வரும்.
30. இது எத்தனை மாதம் சேனா?
சரி, இதா இது ரெடிமேடு.
ஆ ஆ 4-5 நாள் அவ்வளோதான்.
இந்த 4-5 நாள் அது
இதெல்லாம் பல்லுண்ணா?
இது ஆள் போல் முளைக்குது.
6 பல்லு முளைக்குதா? ரேட்னா?
ரேட்டு 45 ரூபா.
45. சரி சரிண்ணா. எந்த ஊர்ண்ணா நீங்கள்?
நாங்கள் கீழே தொப்பூர்
ஆ சொந்த மாடா இல்லை வியாபாரிங்களாண்ணா?
சொந்த மாடு.
சொந்த மாடா தானா? ஆ ஸோ ஒன்று சென மாடு, ஒரு கைக்கற மாடு வந்து வச்சுருக்காங்க. ஸோ பேசினா வந்து இதை விட கம்மி ரேட்டுக்கு வந்து வாங்கிட்டு போகலாம். ஆனால் நல்லா இருக்குது மாடு, உடம்பு ஓரளவுக்கு வந்து நல்லாவே வந்து இருக்குது. ஏதாச்சும் வந்து கைக்கற மாடு சென மாடு வந்து வாங்குறீங்கன்னா இந்த சந்தைக்கு வந்து பாருங்கள். தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் தான். ஸோ காரிமங்கலம், காவேரிப்பட்டினத்துக்கு பக்கத்தில் வந்து இருக்கக்கூடிய காரிமங்கலம். ஸோ செவ்வாய்க்கிழமை வந்து நடக்குது வாரம் வாரம். வர்ற மாதிரி இருந்தால் தாராளமாக வந்து வாங்க. ஸோ அப்படியே வந்து பார்ப்போம். முன்னும் வந்து அந்த சைடு வந்து நிறைய மாடுங்க வந்து இருக்கும், கைக்கற மாடுங்க. இதுங்கெல்லாம் வந்து பாருங்க, கைக்கற மாடு தான். இந்த சந்தையை பொறுத்த வரைக்கும் வந்து கணுக்குட்டி மாடோட வந்து கொண்டு வருவாங்க நிறைய.
எவ்வளோ இருக்கு பால்?
12 லிட்டர் வருது.
12 லிட்டர். என்ன பொட்டக்கண்ணா?
சேங்கான்.
சேங்கண்ணா தானா? ரேட்னா?
ரேட்டு 35.
35. எந்த ஊர்ண்ணா நீங்கள்?
இங்கே வாட்ச்மேன்.
போச்சம்பள்ளியா? நான் வந்து மாடு கண்ணோட வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த வாரம் வந்து நிறைய வந்து மாடுங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க, சென மாடுங்க. ஸோ இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சென மாடுங்க தான். ஸோ எக்கச்சக்கமான சென மாடுங்க வந்து இருக்குது பாருங்கள். இந்த சைடு எல்லாம் வந்து சென மாடுங்க 8-9 மாதம் வந்து நடக்கக்கூடிய மாடுங்க. ஸோ வாங்கிட்டு போனால் ஒரு 20 நாளைக்கு வந்து கண்ணுக்குட்டி வந்து போடுற ஸ்டேஜ். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி போடுற ஸ்டேஜ் தான். எல்லாம் எத்தனை ஈத்து மாடுனா இது? 3 ஃபஸ்ட் ஈத்து. எந்த ஊர்ண்ணா நீங்கள்? ஆ சரி சரிண்ணா. எல்லாம் எத்தனை மாதம் ஆயிருக்கு சனைங்க? 8.5 9 தான். ஆஹா. எல்லாம் பல்லுங்கண்ணா? எல்லாம் 4 4 பல்லு தான். சரி சரிண்ணா. உங்கள் பேருண்ணா? உங்கள் பேர்? வேலாரி. வியாபாரிங்களாண்ணா? வியாபாரி. எல்லாம் என்ன ரேட்டில் என்ன இருக்கு இப்போ சென மாடு?
எல்லாம் இது ரெண்டு 1.90 வாங்கினா, இது வந்து ரெண்டும் 85 வாங்கினா, 1.85.
1.85 அந்த இது. சரி சரி. ஸோ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சென மாடுங்க தான். எல்லாம் வந்து 4 4 பல்லுங்க, நல்லா இருக்கு மாடுங்க. ஸோ எல்லாம் வந்து 1க்கு மேலே வந்து ரேட் வந்து இருக்குது. ஸோ பேசுனா வந்து ஒன்று பக்கத்தில் வந்து வாங்கலாம். ஸோ சென மாடு வந்து அவ்வளோ ரேட் வந்து போகுதுங்களா கேட்டிங்களா? கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி மாடுங்கள்லாம் வந்து போகுது. ஸோ கம்மி ரேட்டுக்கு வந்து இருக்குது. ஸோ அது வந்து வேறு மாடுங்க. ஸோ நல்லா குவாலிட்டியாக தரமாக இருக்கக்கூடிய மாடுங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1க்கு மேலே தான். என்ன பல்லுனா?
அது 4 பல்லுப்பா.
4 பல்லு.
யூடியூப் சேனலில் நல்லா
எந்த ஒரு மாடுண்ணா?
கொல்லுப்பட்டி.
கொல்லப்பட்டி. நான் ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா?
ஆ 2. அது ஒன்று.
அதை ஒன்று கொண்டு வந்தீங்களா? எத்தனை மாதம் இருக்குது சேனா?
அது ஒன்று ஒரு 10 ஒரு 15 நாள்.
15 நாள் போட்டிருக்கேன் கண்ணுக்குட்டி. இப்போ இது என்ன ரேட் நான் சொல்லிட்டு இருக்கீங்க?
இது 1.10 சொல்கிறேன்ப்பா.
1.10 சொல்கிறீங்க. முதல் ஈத்து இப்போ தான்.
ஆமாம்.
ஆ சரி சரி.
ஸோ நல்லா இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஈத்து. ஸோ 1.10 வந்து ரேட் வந்து சொல்கிறாங்க. கண்ணுக்குட்டி போடுற ஸ்டேஜ் இதெல்லாம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா செனமாடு வீடியோஸ் வந்து போட சொன்னீங்க. இந்த வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து செனமாடுங்க தான் வந்து பார்த்துருப்போம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோஸ்லும் வந்து சொல்லியிருப்போம் செனமாடுங்க ரேட் வந்து அதிகம் ரேட்டு. ஸோ இதுதான் வந்து செனமாடோட ரேட்டு. ஸோ எல்லா மாடுமே வந்து இந்த ரேட்டுக்கெல்லாம் விற்கிறதில்ல. ஸோ இதோட குவாலிட்டி தரத்தை பொறுத்து தான் ரேட்டு. ஸோ நல்லா வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு இருக்குது, நல்லா ஒரு 6-7 கணுக்குட்டி வந்து போடலாம் நம்மக்கிட்ட வந்தாலே. ஸோ அதில் மாதிரி இருக்கக்கூடிய மாடுங்க. ஸோ இதுங்களும் வந்து சென மாடு தான். எல்லாம் எத்தனை மாதம் செனண்ணா?
ஒரு 15 நாள் 1000 நாள் ஆகும்.
இன்னும் 15-20 நாளில்.
ஆமாம், ரெண்டு ரெண்டு பல்.
எல்லாம் பல்லுனா ரெண்டு ரெண்டு பல்லு தான். எந்த ஒன்றா?
ம், சிகார.
ஆ சரி கடை. அண்ணா வியாபாரிங்களாண்ணா?
ஆமாம்,
ஆ என்ன ரேட்ண்ணா வருது அது?
ரெண்டும் 1.45 சொல்கிறேன்.
ரெண்டும் 1.45 ஜோடி. ஆ அண்ணா வாரம் வாரம் வந்துட்டு வருவீங்களாண்ணா? வாரம் வாரம். பேர்ண்ணா?
முருகன்.
முருகன். சரி. ஸோ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜோடி வந்து 1.45 வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு மாடு. எல்லாம் வந்து முதல் ஈத்து தான். ஸோ எல்லாம் வந்து கணுக்குட்டி போடுற ஸ்டேஜுங்க. ஸோ சென மாடுங்க வந்து பார்த்தீங்களா, ஸோ அவ்வளோதான், ஒரு 70-80க்கு மேலே தான். நிறைய இருக்கு பாருங்க இந்த சைடு. ஸோ கைக்கார மாடு வந்து நிறைய வந்து பார்த்துருக்க மாட்டோம். கைக்கார மாடும் வந்து நிறைய வந்து இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50க்குள்ளேயே வாங்கலாம் நீங்கள் கைக்கார மாடை பொறுத்த வரைக்கும். எல்லாம் வந்து வாங்கி வந்து கட்டி வச்சிருக்க மாடுங்க. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் ஒரு ஒரு மாடுங்களும். வாரம் வாரம் வந்து வாங்கி கொண்டு போவாங்க இந்த மாதிரி சென மாடுங்கள்லாம். ஸோ ஆந்திரா, கர்நாடகா இந்த சைடெல்லாம் வந்து போகும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சீக்கிரமாக வந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்து கிளம்புறோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து ரேட்டு வந்து கேட்டு இருக்க மாட்டோம். ஸோ ஓரளவுக்கு வந்து கேட்டு இருப்பேன் ரேட்டு சென மாடுங்கள்லாம். ஸோ கைக்கார மாடுங்க வந்து கம்மியாக தான் வந்து கேட்டு இருப்பேன். ஸோ வார வாரம் வந்து நம்ம வந்து கைக்கார மாடு வந்து பார்த்துட்டு தான் இருக்கும். ஸோ 50க்குள்ளே தான் அவ்வளோதான். நீங்கள் வந்து நல்ல ஒரு மாடே வந்து வாங்கிட்டு போகலாம். கைக்கார மாடு, சென மாடு தான் கொஞ்சம் அதிக ரேட்டு. ஸோ இப்போ கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து பண்டிகைக்கு வந்து கிளம்ப போகிறோம். ஸோ அதோட வீடியோஸும் வந்து பார்த்திங்கன்னா 6 மணிக்கு வந்து அப்லோட் வந்து பண்ணுவோம். ஸோ மாடு விடும் திருவிழா. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து அங்கே தான் வந்து போக போகிறோம்.
சரி, ஓகே, இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம். ஸோ ஓரளவுக்கு ரேட்டுங்களும் வந்து பார்த்துருப்போம். ஸோ வந்து பாருங்கள், கண்டிப்பாக வந்து இந்த சந்தையில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடுங்க வந்து நிறையவே வந்து இருக்கும். ஸோ ரேட்டுங்க வந்து சொல்கிறாங்கன்னா பேசுனா வந்து முன்ன பண்ண வந்து குறைச்சி வந்து வாங்கிட்டு போகலாம். Thank you for வாட்சிங். Bye friends.